சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம். இன்னைக்கு நம்ம சிந்தனை செய்யக்கூடிய தலைப்பு சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவில். இந்த திருக்கோவில் அமைந்திருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் போற வழியில ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த சிக்கல் திருக்கோவிலானது அமைந்திருக்குது. இங்க முருகர் ரொம்ப பிரசித்தி பெற்றவர், சிங்காரவேலர் அப்படின்னு சொல்லிட்டு பிரசித்தி பெற்ற முருகன். ஆனால் இது ஒரு தேவார பாடல் பெற்ற 276 திருக்கோவில்கள்ல இந்த திருக்கோவிலும் ஒண்ணு. இங்கு மூலவர் சிவபெருமான் தான். முருகன் பிரசித்தியா இருந்தாலும் மூலவர் யாருன்னா சிவபெருமான் மூலவர். சுவாமியினுடைய திருநாமம் நவநீதேஸ்வர சுவாமி. அம்பாளினுடைய திருநாமம் சக்தியாயதாட்சி. இதுதான் சுவாமி அம்பாளினுடைய திருநாமம். அம்பாளுக்கு இன்னொரு சிறப்பு திருநாமம் உண்டு. என்னன்னா வேல் நெடுங்கண்ணி அம்மன் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு திருநாமம். சரி, இந்த தலத்தினுடைய தல விருட்சமாக விளங்குகிறது பாத்தீங்கன்னா மல்லிகை பூ, மல்லிகை மரம் தான் தல விருட்சமாக விளங்குகிறது. அதே போல தீர்த்தம் பார்க்குல தீர்த்தம், பாலால உருவான தீர்த்தம் தான் தல தீர்த்தமாக விளங்குகிறது. சரி, திருமுறைகள் பாடல் பெற்ற திருத்தலங்கள்ல இதுவும் ஒண்ணு. ஐப்பசியில கந்த சஷ்டி திருவிழா ரொம்ப சிறப்பா நடக்குது. அதே போல சித்திரையில பிரம்மோற்சவமும் ரொம்ப ரொம்ப சிறப்பா நடக்கும். சரி, இப்ப இந்த தலத்தினுடைய தல வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா புராணத்தின் அடிப்படையில என்னன்னா, காமதேனுவானவர், அந்த காமதேனு ஒரு முறை ஏதோ ஒரு தவறுக்கு உள்ளாகப்படுது. அப்ப அந்த காமதேனு சாபம் வாங்குது. என்னன்னா, பூலோகத்துல போய் பூஜை, சிவபூஜை செய்து சாபத்தை விமோச்சனம் கிடைக்கணும் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு சாப விமோச்சனமா கிடக்குது. சரி, அப்ப பூலோகத்துல எந்த இடத்துல சிவபூஜை செய்தால் சாபத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிற பொழுது என்ன தேடுறாங்க அப்படின்னாக்கா, மல்லிகை பூக்கள் நிறைந்த மல்லிகாரண்யம் அப்படிங்கிற இடம், அந்த இடத்துல இறைவன் எழுந்தருளி இருப்பார். அந்த இறைவனுக்கு பூஜை செய்கிற பொழுது சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. அப்ப காமதேனுவானவர் தேவலோகத்திலிருந்து இங்க பூலோகத்துக்கு வந்து இந்த மல்லிகாரண்யம்னு சொல்லக்கூடிய இந்த மல்லிகை மரங்களால நிறைந்த இந்த பகுதியில பார்க்கிற பொழுது அதனுடைய மடியிலிருந்து தானாக பாத்தீங்க அப்படின்னாக்கா பால் சுரந்து வெளியில வருது. அந்த பால் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பெரிய குளமாகவே வந்து பாத்தீங்கன்னா மாறுது. அதுதான் பார்க்குளம் அப்படின்னு சொல்றது. அப்ப இங்க வந்து பாத்தீங்கன்னா இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். அப்ப இந்த இறைவனுக்கு நித்தியபடி சிவபூசை செய்து தன்னுடைய சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை பெறுகிறது காமதேனு பசு. சரி, இதற்கு அடுத்தபடியாக வந்து என்னன்னா கோல வாமன பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மகாபலி சக்கரவர்த்திக்காக ஸ்ரீமன் நாராயணன் வந்து வாமன அவதாரம் எடுப்பார் இல்லையா, அந்த வாமன அவதாரத்தினுடைய திருக்கோலத்திலேயே வாமனராகவே பெருமாள் இருந்து இந்த ஸ்தலத்துல சிவபூஜை செய்திருக்கிறார். அதனால இங்க வந்து வாமனர் வழிபட்ட திருத்தலங்கள்ல இதுவும் ஒரு மிக முக்கியமான திருத்தலம். அதனால இங்க பெருமாள் வந்து கோல வாமன பெருமாள் அப்படிங்கிற திருநாமத்தோட எழுந்தருளி அருள் காட்சி கொடுக்கிறார் நம்ம எல்லாருக்கும். அதே போல சக்தி பீடங்கள்ல இந்த ஒரு திருத்தலமும் ஒரு சக்தி பீடமாக திகழ்கிறது. அதே போல திருப்புகழ் பாடல் பெற்ற திருத்தலத்துல இந்த திருத்தலமும் ஒண்ணு. இந்த திருத்தலத்துல வந்து அகத்தியர், விஸ்வாமித்திரர், நாரதர், முசுகுந்த சக்கரவர்த்தி இப்படி பலரும் வந்து வழிபாடு பண்ணியிருக்கிறாங்க. கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோவில்கள்ல இந்த திருக்கோவிலும் ஒரு திருக்கோவில். சரி, இந்த திருக்கோவில்ல ரொம்ப பிரதானம் எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இந்த மகா கந்த சஷ்டி திருவிழால முருகப்பெருமான் தாயார்கிட்ட இருந்து, அதாவது சக்தியாய தாட்சி வேல் நெடுங்கண்ணி அம்மன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த அம்பாள் கிட்ட இருந்து சூரபத்மனை சம்ஹாரம் செய்வதற்காக வேல் வாங்குவார். அப்ப முருகப்பெருமான அவருடைய யதாஸ்தானத்துல இருந்து அம்பாளினுடைய சன்னதிக்கு முன்பு எடுத்துட்டு வருவாங்க சுவாமிய. அப்ப சுவாமியை எடுத்துட்டு வந்து அம்பாள் முன்னாடி வைக்கவும் அம்பாள் கையில இருந்து வேலை எடுத்துட்டு வந்து சுவாமி கிட்ட வைக்கும். அது வரையும் முருகரினுடைய திருமேனி சாதாரணமா இருக்கும், அதுல ஒன்றும் பெருசா மாற்றங்கள் இருக்காது. ஆனா அவர் கையில வேலை வாங்கின உடனே வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமானினுடைய உடல் முழுக்க வந்து வேர்வையா வந்து பாத்தீங்கன்னா சுரக்க ஆரம்பிக்கும். குறிப்பா முகத்துல வந்து அப்படியே அந்த ஒரு வேர்வை துளிகள் வந்து அப்படியே முத்து முத்தா அப்படியே தெரியும். இப்போ வரையும் நம்மளால கண்கூடா பார்க்க முடியும். அந்த வேல் வாங்கின உடனேவே சிங்காரவேலரனுடைய அந்த முகத்துல வேர்வை துளிகளானது நமக்கு கண்கூடா காண முடியும். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த ஒரு திருக்கோவில்ல உண்டு. அதுவும் வந்து கரெக்டாக வந்து நம்ம அந்த கந்தசஷ்டி திருவிழாவின் போது இதை நம்மால பார்க்க முடியும். சரி, இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ராஜகோபுரத்தோட ரொம்ப அருமையாக வந்து நமக்கெல்லாம் காட்சி அளிக்குது. கோவில் உள்ள போனோம்னா ராஜகோபுரம், ராஜகோபுரத்துக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கொடிமர சன்னதி. கொடிமர சன்னதி முடிச்ச கொடிமரத்தை தாண்டின உடனே இங்க விநாயகரும் சுப்பிரமணியரும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அவங்கள பார்த்துட்டு உள்ள போனோம்னா அம்பாள் வேல் நெடுங்கண்ணி தாயார் சக்தியாய தாட்சி தெற்கு நோக்கி காட்சி கொடுக்குறாங்க. அவங்கள நம்ம பார்த்துட்டு அப்படியே நேரா உள்ள போனோம்னா சிங்காரவேலர் தான் இருக்கார். சிங்காரவேலரினுடைய தரிசனம், வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, இங்க சிக்கல் சிங்காரவேலர் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த சிங்காரவேலரை நம்ம தரிசனம் பண்ணி முடிச்ச உடனே அதற்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உற்சவ மூர்த்திகள்லாம் இருக்கிறாங்க. சோமாஸ்கந்தர், தாயார், இப்படியெல்லாம் உற்சவ மூர்த்திகள்லாம் இருக்காங்க. அவங்க சன்னதி வருது. அதற்கு அடுத்தபடியாக உள்ள போனோம் அப்படின்னாக்கா சுவாமி நவநீதேஸ்வர சுவாமி, அவரை நம்ம தரிசனம் பண்றோம். தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியில வந்தோம்னா பிரகாரத்துல 63 நாயன்மார்கள், அதே போல பஞ்சலிங்கங்கள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண் அப்படி சொல்றோம் இல்லையா, அது போல வந்து அந்த பஞ்சபூதங்களுக்கு ஏற்ப வந்து பாத்தீங்கன்னா பஞ்சலிங்கங்கள். அதுக்கு அடுத்தது விநாயகர் சன்னதி, வள்ளி தேவயானையோட சுப்பிரமணியர் சன்னதி, இதெல்லாம் பிரகாரத்துல கோஷ்டத்துல தட்சிணாமூர்த்தி சன்னதி, துர்கையம்மன் சன்னதி, சண்டிகேஸ்வரர் சன்னதி, நாயன்மார்கள் சன்னதி, இப்படி பரிவார சன்னதி, நவகிரக சன்னதி, இப்படி பரிவாரங்களோட நமக்கு வந்து கோவில் அருமையான காட்சி அளிக்குது. அதே போல என்னன்னா இந்த கோவில்ல இன்னொரு சிறப்பு வந்து என்னன்னா, எந்த சிவாலயங்களிலும் இல்லாத ஒரு சிறப்பு எங்க நவநீதேஸ்வர சுவாமிக்கு ஒண்ணு உண்டு. என்னன்னா இந்த வெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த வெண்ணெயை வச்சு சுவாமியை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. என்னன்னா இப்ப நம்ம எல்லாரும் வந்து பார்த்திருப்போம், ஆஞ்சநேயர் கோவில் நம்ம இருந்தது அப்படின்னாக்கா அந்த ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயால அலங்காரம் பண்ணுவாங்க, வெண்ணெய் காப்பு பண்ணி பார்த்திருப்போம். அதே போல வந்து ஆஞ்சநேயரினுடைய வாயில வந்து வெண்ணெயை சாத்தியிருப்பாங்க, முடியறத ஒரு இருக்கும். ஆனா இந்த வெண்ணெய் காப்பு அலங்காரம் வந்து பல ஆலயங்கள்ல நடந்திருந்தாலும் இந்த ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் வாயில வெண்ணெயை வச்சு இது மாதிரி அலங்காரம் பண்ணி நம்ம பார்த்திருப்போம். ஆனா இந்த திருத்தலத்துல இருக்கக்கூடிய நவநீதேஸ்வர சுவாமிக்கு வெண்ணெயால அர்ச்சனையே பண்ணுவாங்க. அது காரணம் என்னன்னா, நம்ம புராணத்துல பார்த்தோம், காமதேனு வழிபாடு பண்ணும் பொழுது பால் குளமே உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பால் குளமானது என்னாச்சுன்னா நாளடைவுல வந்து பால் ஆடையாகி அப்படியே அது வெண்ணையா மாறுச்சாம். அப்ப வசிஷ்டர் இங்க வரும்பொழுது என்னடா அது இவ்வளவு வெண்ணையாலேயே ஒரு குளம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அந்த வெண்ணெயை எடுத்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்தாரு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் புராணமாக சொல்றாங்க. அப்ப அந்த வெண்ணெயை கொண்டு வசிஷ்டர் அர்ச்சனை பண்ணதுனால இங்க இருக்கக்கூடிய சுவாமிக்கு மூலவருக்கு வெண்ணெயால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யக்கூடிய நிகழ்வானது நடக்குது. அது மாத்திரம் இல்லாம கோவில் நல்ல அருமையா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கோவில் வந்து எங்கேயும் குப்பை இதெல்லாம் எதுவுமே இல்லாம நல்லா நீட்டா கிளீன் பண்ணி ரொம்ப அருமையா வச்சிருக்கிறாங்க. கோவில் சன்னதிகள்ல விளக்குகள்லாம் சூப்பரா எரியுது. எந்த விதமான ஒரு குறைகளும் இல்லாம கோவில் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. அது மாத்திரம் இல்லாம சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் வந்து திருமுறைகள், சைவ சித்தாந்தங்கள், அதே போல பரதநாட்டிய வகுப்புகள் இதெல்லாம் வந்து கோவில்ல எடுக்கிறாங்க. சனி ஞாயிறு மட்டும் எடுக்கிறாங்க, மற்ற நாட்கள்ல இல்லை. அதுவும் காலை வேளையில எடுக்கிறாங்க. நம்ம போகிற பொழுது அதை கண்கூடாவே பார்க்க முடியுது. காலையில வந்து ரொம்ப சின்ன குழந்தைகள், ஒரு 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் இந்த ஒரு பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு. கோவில்லையே வந்து சைவ சித்தாந்தம் படிக்கிறது, திருமுறைகள் படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த ஒரு பாக்கியத்தை இறைவன் வந்து குழந்தைகளுக்கும் அருளி இருக்கிறார். அதே சமயம் அங்க இருக்கக்கூடியவர்களும் இதை வந்து ஒரு தொண்டாக, ஒரு சேவையாக செய்யறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இதை பார்க்கும்போது. அன்னைக்கு நம்ம நேர்லயே போய் கண்கூடா இதை பார்த்தது ரொம்ப அற்புதமான ஒரு செயல், ரொம்ப பாராட்டத்தக்க கூடிய ஒரு செயலும் கூட இது.
சரி, இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நாகப்பட்டினம் வந்துட்டு நாகப்பட்டினத்துல இருந்து திருவாரூர் போற பஸ்ல ஏறுனீங்க அப்படின்னாக்கா ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவுல தான் வந்து இந்த சிக்கலானது அமைஞ்சிருக்குது. நம்ம சொந்தமான வண்டியிலையும் நம்ம போக முடியும் ஒண்ணு. சரி, கோவில் திறந்திருக்கக்கூடிய தரிசன நேரம் கோவில் வந்து பாத்தீங்கன்னா காலையில 6 மணியிலிருந்து பிற்பகல் 12:30 மணி வரையும் நம்ம சுவாமியை வந்து தரிசனம் பண்ணலாம். அதே போல சாயங்காலம் 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையும் நம்ம வந்து இறைவனை தரிசிக்கக்கூடிய வகையில நமக்கு நேரங்கள் ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோவிலை பத்தி சிந்தனை பண்ணது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்பளித்த அடியார்களுக்கு இறைவனுக்கு நன்றி கூறி அடியனுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.